என்ன கேட்கறதுக்கு ஆள் உஞ்ச ஊத்து மனவரி என்ன ஆட்ட பாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
யாரு யாருக்கு மாட்டேங்கிறா?
காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற? ஏன் அடிக்கிற?
ஆள் இல்லாம வந்தா
அவங்க அப்பா ஆட்கள் அனுப்பல பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
இவன் ஒழுங்கா கேட்டு மாட்டா.
கேட்கறது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காத.
ஐயோ
நான் கேட்பையா?
யாரியா?
அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா,
நான் கேட்பையா அந்த அம்மாவுக்காக?
கடகமில்ல கடகமில்ல கடகமில்ல. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி கடகமில்ல.
அப்படிலாம் சொல்லாத. நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருக்கிற 5 மணி வரலையும்.
நான் இருக்கிற வரையிலும் நீ இருப்ப. நீ ஏன் எதிர்க்க அழக்கூடாதுமா அம்மா.
ஐயோ
ஆமாண்டியா, கணக்கு முழுக்கிறாரு நீ எதுனாலும் அவர் இருக்க வரைக்கும் நீ இருப்ப. அது நான் வச்சுக்கிறியா பாரு, வச்சுக்கிறியா?
கடவுளே, ஆம்பியா முன்னாடி சண்டை போடுறாங்கன்னு பஞ்சாயத்து போன வந்தா கணக்கு புள்ள வச்சுக்கோறா.
பஞ்சாயத்து கூட்டுமா?
என்னதே
தாலி அவரு கடதா கணக்கு புள்ளி நான் வச்சுக்கிறதா?
பஞ்சாயத்து கூட்டுமாடா?
எந்த ஊரு உலகத்துக்கு அடிக்கும் பகவானு கோவிந்தா. எம்மா
இன்னொரு தடவை எட்டு வச்சு பாரு, காலுக்கெல்லாம் வச்சு. என்ன அவன் உன் ஜவுத்துக்கு மாணவரே அடிச்சுக்கிற?
என் பொண்டாட்டி தானே அடிக்கிறேன். உன் பொண்டாட்டி
யார் ஆக்குறாங்க மடக்காடா? எனக்கு யார் ஆக்குறாங்க?
எனக்கு மட்டும் யார்
எத்தனை நாளைக்கு எனக்கு யார் ஆக்குறாங்க?
ஏன் வயிற்று சரி தெரியும்.
எத்தனை நாளைக்கு
பார்த்தா குடும்பம் அது பாடு குடும்பம் இருக்குது. ஏன்னா ஆம்பியா முன்னாடி சண்டை போடுறது பஞ்சாயத்து போன வந்தா என்ன பிடிச்சி கும்பிருக்கிறீங்க?
உன் குடும்பம் பார்த்து ஒரே சிரிக்குதுடா பாய்ங்க.
என்ன சிரிக்குது?
எத்தனை நாளைக்கு நான் அடிப்படை
ஒரு குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம். லக லகா கொட்டு ராத்துல ஆட்டுன்ற கிடையாது.
ஏய்
இல்ல தென்பூண்டி பட்டல ஆட்டம். இந்த பூமா தேவிக்கு சமமான விட.
அதனால தான் தெருவில் உட்காந்து கத்துக்கிறியா?
ஐயோ ஐயோ அப்பா
பெண்களை வந்து அடிக்கூடாதுங்க. பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க.
ஆமாண்டா,
நம்மளை பெத்தலும் ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான். பெண்களை போய் அடிக்கலாமா?
ஏன்
பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்க. தைரியத்தில் அடிக்கிற நீ என்னது?
என்னடா பண்ண முடியும்? பொட்டை சிரிக்க அவளுங்கள உக்காந்தால் மிளகால பட்டி ஒட்டஜா சிரிக்க பொட்டை சிரிக்க.
ஐயோ
பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
என்ன பண்ண முடியும்?
நேரா போய் மகளிர் மன்றத்தில் கேஸ் கொடுத்தாங்கன்னா ராஜா உன்னை தூய்மை கேஸ்ல ஜட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க. ஜட்டி உள்ள போடுற நிலைமையே பரவாயில்ல, நீ ஜட்டி மேல போடுற ஆளு, அதையும் கைட்டாங்கன்னா கேஸ் இல்ல. இப்படிதான் உட்காரணும்.
கணக்குமில்ல கூட்டாளி போடுனால செய்யாறு ஒயின் ஷாப்புக்கு போறது,
போறது.
ஆமா,
அங்க ஒரு குவார்டர் வாங்கி ஆளு கட்டி குடிக்கிறது, அங்கே வெட்டி மடிடுது, அங்கிருந்து நேரா வீட்டுக்கு வந்ததும் அண்டா ஓடிக்கிறது, குண்டா ஓடிக்கிறது, டிவி ஓடிக்கிறது, பிரிச்சு ஓடிக்கிறது.
ஆமா, அதே கோலத்துல வீட்டுக்கு வருது.
பொம்பளைக்கு நாங்க எத்தனை நாளைக்கு நான் நிம்மதி வாயிடுது.
தாலி கட்டிய பொண்டாட்டி இப்படி கதற வச்சு வேடிக்கை பாக்குறியா? பாய் நல்லா இருப்பியா நீ?
அவளுக்கு அதே சாதிப்பாருங்கடா.
என்ன தாய் தான் சாதிக்கிறாங்க?
பொம்பளைங்களோட பழக்கமே இதுதான்.
சில ஆம்பளைங்க இப்படி தான் இருங்க.
ஏன்
1000 ரூபாய் சம்பாதிச்ச போது 500 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் தந்து பொண்டாட்டி எனக்கு கொடுத்துட்டு தெருவில் இஷ்டு போட்டு அடிக்க தான் முடியும்.
குமிரி புரு குமிரி என்னடா பண்ண முடியுது?
ஏன் பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்களா? ஆண்களை விட பெண்களுக்கு 16,000 ஏனம் பலங்க.
என்ன பிரயோஜனம்?
திருப்பி அடிக்காத காரணம் என்ன?
என்ன
ஜான் கவுரு கட்டுக்கிறேன் தான்.
தாலிக்கு கட்டுப்பாட்டு வாயிற வேற எந்த ஒரு பொண்ணா இருந்தா என்னைக்கு தாலி கட்டி ஆணில மாட்டினா ஆத்தா வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
இல்லைன்னா ஆத்தா விட்டு தான் கதி இல்லை. அப்புறம் எங்கடி ஆத்தா
ஐயோ
ஆத்தா விட்டு தான் கதியிலே ஏன் ஆளு இன்னொரு சொன்ன?
கதி.
நீ இறங்கி இறங்கத்தானே அவங்க ஆத்தா விட்டு தான் கதி இல்லையா?
சாமி என் சாமியா, ஓ என் சாமியா, என் தெய்வம் எப்பா, என் தெய்வம், என்
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
நீ அழக்கூடாது.
கணக்கு பிள்ளைய
நான் இருக்கிற வரல நீ அழக்கூடாது.
ஏய் ஏய் யாரியாவா தொட்டு தாலி கட்டின பக்கத்துல குத்துக்கல்ல மாறிக்கிறேன். கணக்கு பண்ணல கேட்காம அவனுக்கு.
வேசினாக்கிறே. ஐயோ பாத்துக்கிறாடா.
மொத்தம் செல்பியா
இதுக்காட உனக்கு நான் தயிர் சோற போட்டேன்.
தயிர் சோறு போட்டா மயிர் மயிர் ஆகி பேச்சு தானே உனக்காக தானே பேசுறேன்.
எனக்கு ஆளுக்கு தெரிஞ்சா நான் ஏன் ஆள் கூப்பிட்டு அனுப்புறேன்?
என்னது?
ஆளுக்கு தெரிஞ்ச இவங்களை ஆள் கூப்பிடுறேன்.
பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்பா
சாம்பார் வைக்கிறாங்களா, அது ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும். ராஜா சாப்பிட்டு பெட்டு மேல படுத்தா காலையில சுவை.
தெரியாதவங்களுக்கு கூட சொல்லி கொடுத்துரு நீ.
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, நானும் அப்படித்தான் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஓ என்னம்மா ஐடியா இருக்குதா?
ஓ
இருக்குதே, எத்தனை நாளைக்கு இப்படி அடி உத வாங்கி கிடக்கிறது?
அதானே
அப்படிதான் செய்யலாம் நினைக்கிறேன். இந்த பூ போட்டு இல்லாத புடும்பு இந்த வயசுல நான் தாலி அடுத்தவளா நிக்கிற மாதிரி தான் வச்சு வாழ்ந்துக்கிறேன்.
ஜென்மமா போய் செத்துருன்றேன். தாலி கட்டின பொண்டாட்டி பூவும் போட்டுக்கு தாண்டா விட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன பிறகு நமக்கு எல்லாம் ஜென்மம் ஆயிட்டலாம்.
வேற என்ன சொல்லுங்கிறாங்க?
உலகத்துல முதல்ல பொம்பளைய அடிக்கிறவன் ஆம்பளையா?
அப்பா
ஐயோ என் சாமி, என் சாமி, ஐயோ என் சாமி, என் சாமி, நல்லா இருப்பேன்.
பொம்பளைய அடிக்கிறவன் ஆம்பளையா?
தலையெழுத்தா போச்சு எனக்கு.
ஏய் ஏய் மாதிரியா அவன் நாலு தர மீறா அவனை வச்சுக்கிடி. ஏய் வச்சுக்கிடியா, வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கிடி வச்சுக்கோ.
ஏம்மா வச்சுக்கிறேன் நீ.
எடுத்தாட காட்டிய இவன் எப்போ எப்போ பாரு.
என்னடியா நீ வேற தாலி கட்டினவன் சும்மா சத்தியா போயிட்டு அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறியான்னு ரெண்டு தடவை கேட்டா மூணாவது தடவை வச்சுக்கிறேன்னு சொல்லு.
ஆமா, வாயை திறக்க மாட்டோம்.
அத்தோட வாய் திறக்க மாட்டான்.
உயிர் போடும், உயிர் போடுறியா, உயிர் போடும், உயிர் எடுத்துருவேன்.
என்னது பொம்பளைய அடிக்கிறவன் ஆம்பளையான்னு கேட்ட பிறகு அடிக்கிறதுக்கு போனா நீ ஆம்பளையே கிடையாது.
சரி உள்ள அடிக்கல
என்ன அடிக்கல? இப்ப நான் கொடுத்தாங்கிறேன், நான் யாரு?
புறம்போக்கு.
புறம்போக்கு தான்.
ஆமாண்டா.
இந்த முட்டத்தூர் கிராமத்திலே அதிகமா படிச்ச ஒரே ஆள் நீ தான்டா.
அதுவும் மூணாவது பாஸ்.
என்னப்பா
மூணாவது பாஸ்.
என்ன எல்லாம் செய்யறாங்க?
மூணாவது வந்து அந்த காலத்துல டிகிரிக்கு சமம்.
ஆ
சிரிக்கிறீங்க?
அம்மாவோடு சுத்தி காட்டுறாரு. உன்னை கூப்பிட்டு கணக்கு போல வேலை போட்டு கொடுத்தேன்.
நான் கொடுத்தேன்.
ஆமா
உனக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு
புறம்போக்குல இடம் மடக்கி
ஆமா, வீடு கட்டி கொடுத்துங்க.
உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தேன்
எத்தனை நாளைக்கா ஒண்டி கட்டா இருப்ப?
அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணமா செஞ்சு வச்சேன்.
ஆ ஆமா வர்றா.
கல்யாணமும் பண்ணி வச்சுங்க. ஏதோ முன்னித்துல எனக்கு ரெண்டு பசங்க ஐயா, ரெண்டு பொம்பளை பசங்க.
ஆ ஆ
குழந்தை மலை மலை வந்து போச்சு, பிறந்த முடி எடுக்கணுமே, காது குத்தணுமே அப்படின்னு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
ஆ என்னடா பெரிய விஷயம் இது?
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
குடும்பத்தில் யார் பெரியவங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
எங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்து போய் வச்சேன் ஐயா.
ஏய் சை,
என்ன ஏன்னா
வெளி சொல்ற வெக்கமா இல்லை?
மாமனார் மாமியாருக்கு விஷயம் என்ன பத்திரிக்கை?
அதனால தான் உன் மாமனார் அங்கே சேர்க்க மாட்டேறாரு. கதி இல்லாத இங்கே கிடக்கிற தெரியல.
யாரு? என் மாமனார்.
அப்பா அம்மா போன பிறகு மாமனார் மாமியார் தாங்க தெய்வம்.
ஆமாண்டா.
அப்பா அம்மாவுக்கு சமம். பத்திரிக்கை எடுத்து போய் வச்சுங்க. அவங்களும் காது குத்து வந்தாங்க.
எள்ளு. ஆ
அட தட்டு வச்சு வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல.
ஆ
எங்க ஊரு அப்படியே மிரண்டு போச்சு.
அந்த அளவுக்கு வச்சாங்க.
தாலி கட்ட பொண்டாட்டி அப்பப்போ வச்சு ஆத்தா வீட்டுக்கு அமிச்சாக்கா இதெல்லாம் செய்வாங்களா?
என்ன ஒரு 51 தட்டு செஞ்சு போகிறான்.
அதை விட அதிகம், அதை விட அதிகம்,
101.
501 அதுக்கு மேல வைக்க வீட்டுல இடம் கிடையாதுடா.
அதை விட அதிகம். அட தெருவில் வச்சாங்க உனக்கு ஏயா 5 5 தட்டு வச்சாங்க.
எவ்வளோ தான் வச்சாங்க? வெளி சொல்றியா? அசிங்கமா இல்லை உனக்கு?
தட்டு வச்சுக்க காரி மயிரிய, தட்டு வச்சுக்க காரி மயிரிய.
ஜென்மத்துக்கு செருப்பால் அடிக்கும்.
ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளோ வச்சிருப்பாங்கன்ற.
ஆ என்னடா இந்த குழந்தைக்கு ஒரு 1.5 சவரம், இந்த குழந்தைக்கு ஒரு 1.5 சவரம்.
ரெண்டு ஏதோ ஒரு 3 சவரம் வரைக்கும் செஞ்சிருக்க மாட்டா.
ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சாரம் வச்சாங்க.
சூடு சொல்றல, வெங்கத்துக்கு இல்லை.
என்ன ஏங்க நான் ஏன் சாவணும்?
தூக்கு மாடி செத்துருன்னு நான் 4 சவரம் நகை வாங்கி
சை சை சை.
ஏங்க நீங்க ஜமீன்தாருங்க, 1000 சவரம் 2000 சவரம் செய்யலாம். ஏழைக்கு தந்த எள்ளுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கால் சவர நகையை தாண்டி வைக்கிறதுக்கு எங்க போய் 5 நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, 10 நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத காடு எடுத்து போய் எங்களாண்டி நின்னுட்டாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
கணக்குல எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ஆட்டு வித்தாங்க மாட்டு வித்தாங்க சொல்ல ஒத்துக்கிறேன்.
ஆ,
இந்த ஏரி வேலைன்னு சொல்ற அது அவ்வளோ கஷ்டமான வேலையா?
ஏரி வேலை என்ன ஊர்ல இருந்து வர்றா?
அவ்வளோ கஷ்டமா?
காஞ்சிபுரத்துல தான்.
என்னத்த காஞ்சிபுரத்துல இருந்து போய் பாருங்க, நம்ம இந்த வேவாத வெயில தாய்க்குள்ள எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா ஏரி வேலையில.
என்ன
ஆமாங்க, அதுக்கு முன்னாடி 10 மணிக்கு போவாங்க, இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
ஆமா,
போட்டோ எடுக்கிறாங்களா?
வீட்டுல போடுறது எடுக்க ஆள் கிடையாது.
ஆள் கிடையாது.
ஆம்பளைக்காரன் எழுந்தாரு பாக்கிறதுல, பசங்க எழுந்தாரு பாக்கிறதுல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது, தலையை வச்சு போட்டுக்கிட்டேன்
ஆ
ஆ
போட்டா எடுத்துட்டாங்களா அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்புறம் மந்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கண்ணா 6 மணி நேரம் கட்டப்புறம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இறங்குனாக்கா அந்த அளவுக்கு கஷ்டமா?
அரைபாண்டு மண்ணு தேரலாங்க.
மொத்தம் காஞ்சி போச்சு.
உடனே மரத்துல எங்குதுன்னு பாருறாங்க.
வாங்குறாங்க.
பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது, 10 பேருக்கு ஒரு குரூப்பு.
ஏன்பா? ஏய் ஏய், எதுனா இருக்கிறா? இப்பெல்லாம் 25 பேருக்கு ஒரு குரூப்பா.
4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்?
மரத்துல உட்காந்து பொம்னாட்டுக்கு வாயை வச்சு சும்மா இருக்குதுங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறாளாடி.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேனே.
நீ உன் பொண்டாட்டி ஏறியா சரியா?
இல்லப்பா, மதுவண்டு செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பார்த்துருப்பேன்ல.
நாளைக்கு வேன் வைக்கிற கும்பலை வந்து பார்த்துட்டு போங்க. அங்க கண்காட்சியா நடத்துறாங்க.
ஏரி வேலை செய்துரா, ஏரி வேலை செய்துரா.
ஏரி வேலைன்னா ஏரி உள்ள செய்யறாங்களாம். அப்படிலாம் கஷ்டப்பட்டு எடுத்தா செஞ்சாங்க.
ஆ ஆ ம்.
நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாதுங்க. காது குத்து சிறப்பா முடிஞ்சுது, எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆமா, என்ன பண்ண?
நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டுப்படி பேக் எடுத்தாந்து அந்த 5 தட்டு வச்சு அந்த பையில போட்டு
எத்தாது.
போட்டு போட்டு
கால் சவர் நகை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு, குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடன் வாங்கி எடுத்தாந்து செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு, இது எடுத்து போய் அவங்க கிட்டே கொடுத்துரு, எங்க வாங்கினாங்களோ அங்கேயே கொடுத்துட்டோம் அப்படின்னு பஸ் பேருக்கு 100 ரூபாய் கொடுத்தா ஐயா.
ம்.
நீ
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான்.
அழ மாட்டாளா?
அழ ஆரம்பிச்சிட்டா. நீ ஆமா அழுகுற?
எழுந்து வாயவரா.
கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை.
தேவையாடா உனக்கு?
எனக்கு கணவனா வந்திருந்தா ஒன்ன போல ஆளு கணவனா வந்திருக்கணும்.
மிஸ் பண்ணிட்டியம்மா, மிஸ் பண்ணிட்டியே.
ஏன் இப்படிதான் கட்டிக்கிறேன்? இப்படிதான் கட்டிக்கிறியா? கட்டிக்கிறேன் நானு.
உன்ன மாதிரி தெய்வ மாட்டேன் எனக்கு கணவனா கிடைக்கலையே அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப நான் ஏன் தெரியல அவனுக்கு?
நீ தான் எட்டு எட்டு வதிக்கிற.
போடுகிற ஆத்தா விடுறது வந்து அவன் போடுறத நான் வாங்கி போடுறா.
ஐயா
அம்மா விட்டு சீர்கட்டியா சீர்கட்டியா.
வாங்கி போட்டு தான் குமுறு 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 தெரியலையா?
ஒரு நாளைக்கு அடிக்கிறோம், அதுக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்றால. காலம் முழுது வாங்கி போடுற வயசு போடுறோமே, ஆம்பளை என்னைக்கா நல்ல ஒரு சொல்லிக்கிறாளா?
கால் சோறு வச்சேன் என் மொண்டாட்டி நான் அடிச்சு அமிச்சனா எவ்வளோ கௌரவமா எடுத்துமே கொடுத்துருவான்னு.
இல்ல. ஆமா,
என் மொண்டாட்டி என்னை பார்த்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான்.
அழ மாட்டாளா?
மாமா, நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும், எனக்கு தெய்வமாட்டம் கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறியே.
ஆ ஆ உன்ன
இந்த காலத்துல மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாது எடுத்து போய் கொடுத்துருன்னு சொல்றியே, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு காலை பிடிச்சிக்கின்னு ஓட அழுகுறான்.
அப்படின்னு உன் மனைவி சொல்றா. பாவண்டா.
அழுதுட்டு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்ன?
மாமா மாமா இது எடுத்து போய் கொடுத்துட்டு நான் அத்தை பஸ்ஸுக்கு வீட்டுக்கு வந்துட்டுமா?
ஏன்னா உன் மேல பாசம் உன் மனைவிக்கு.
என் மேல இருக்கிற பாசத்துல நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ என்ன சொன்ன?
ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு உங்க ஆத்தா வீட்லயே உக்காஞ்சிரு, நம்ம 2 பசங்களுக்கும் 6 சவரம் எப்ப செய்யறாங்களோ
ஆ உக்காஞ்சிரு.
ஐயோ
அப்படி இங்க வந்தா போதும், அது வரலும் வாத்தா வீட்லயே இரு அப்படின்னு நான் சும்மா அனுப்பல.
இரு, என்ன பண்ண?
நான் கட்ட தாலி ஆத்துக்கு நான் அமிச்சேன்.
கால் சோற வச்சாங்க நச்சுனா அடிக்கூடாது, பொம்னாட்டிகளை அடிக்கூடாதுங்க, சட்டை கட்டு போடுவான். குடும்பத்தை வச்சுக்கினா கட்ட மாட்டி விடுவான்.
அதனால
உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல, வசதி இல்ல, தெருவால ஒத்தி போனா தோட்டால 10 பேரு ஓட்ட குமுறு.
ஏன் இல்ல இருக்க இருக்க 10 பேரு 10 பேரு 10 பேரு காலையில மூணு மாட்டு வாங்கி.
நான் ரோசக்காரம்பா, என் பொண்டாட்டி தாலி அறுத்துக்கணும் அமிச்சேன். உலகத்துல எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்களா?
நல்லவனு.
அப்ப எனக்கு சூடு சோறு இல்லைன்னு சொல்லாம சொல்லி காட்டியாடா.
வேலை செய்யுங்க.
என்ன சொன்னாங்க அப்ப?
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தை இவளுக்கு எடுத்து விடுறேன்.
சொல்லிருச்சு.
ஆனா கோபம் வரணும், பட்டுன்னு முடிவு எடுக்கணும்.
ஆத்தா விட்டு வருவேன் அறுத்துட்டு வந்து தரத்துல முட்டை. ஆத்தா விட்டு வருவேன் அறுத்து போச்சு. இப்ப நான் சொல்றேன், இனிமேல் இந்த தமிழ்ல உனக்கு இடம் கிடையாது, நீ எனக்கு மனைவி கிடையாது, நான் உனக்கு கணவனும் கிடையாது.
என்னங்க எப்படி சொல்லாதீங்க.
எங்க ஆயிரம் பிச்சை எடுத்து வந்து பிச்சைக்காரன்.
அம்மா அம்மா, ஐயா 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 ஐயா. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவனை சாட்டை கொண்டு வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு. ஏன் கணவனை பிரிந்தா எப்படி வாழ்வது இறைவா? ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாரோ, நீ நல்லா இருக்க, நீ நாசமா போவோ.
நான் தான், அதுவும் நான் தான், நானே தான்.
திருத்தூர் ரமேஷ், ஏ தொட்டிக்கால, ஏ கப்பு கால, ஏ ஆடி கால.
எல்லா ஓட்டையும் எனக்கே போதுங்க. தொட்டிக்காலா என்ன வேணாலும் சொல்லு,
அடே பையன் குடும்பத்தை பிரிச்சுட்டாடா பாவி. என் பொண்டாட்டி தாலி அறுத்துக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு, ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு சொல்ல. ஏன் ராஜான கை தொட்ட அடிச்சு நானு கலக்காரா வந்து காலை வச்சு என் குடும்பத்தை பிரிச்சுட்டாடா.
நான் உனக்கு நல்ல தம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ
நல்லதா நீயா?
ஐயா, தென்பூண்டி பட்டில முக்கியமான நாட்டாமலை எங்க ஐயா உட்காந்துங்கிறீங்க? நம்ம கோயிலுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒன்று கட்டி விட்டுருக்க ஐயா. எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேலைக்கு பாப்பா, எப்படிங்கிறப்ப நல்லா.
கோயிலுக்கு பக்கத்துல ஓரக்க ஊடா? கோயிலுக்கு இருக்கிற சிலையை எடுத்துட்டு என் சிலையை வைக்கலான்னுக்கிறாங்க.
ஐயோ அம்மா தாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாளைக்கு ஆதிபரா சக்தி அம்மா.
ஓடியாமா, இறங்கி ஓடியா.
நமது தென்பூண்டிப்பட்டு கிராமத்துல உனக்கு கோலாகாலமா திருவிழா செஞ்சிருக்காங்க மாறி அம்மா தாயே, நான் வணங்க தெய்வமே, என்னை போல் நீ ஒரு பெண் தானடி அம்மா. நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே, இவனை எப்படி மாறிக்கிட்டு போடுவியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ அம்மா தாயே, நீதான் துணையா இருக்கணும் அம்மா.
மாரியம்மாண்ட சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா. என்னப்பா அது? என் பொண்டாட்டி நகை வாங்காது, நான் கட்டின தாலி அர்த்தம் அனுப்பிச்சேன்னு சொன்னேன். உங்க வீட்டுக்காரன் உன்னை அடிக்க சொன்னா, எட்டு எட்டு ஒதுக்கி சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா. அதுக்காக மாரியம்மா தாயே நல்லா இருந்த குடும்பத்துல காலர் எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா? நாச்சு பத்து போடுவானா? காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கின்னு சாவானா? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
டேய், சக்தி உள்ள தெய்வமடாவோ, உனக்கு கூலி கொடுத்தே தீருவாள் தீருவாள் தீருவாள்.
ஓ 5ஆம் தேதி முன்ன கொடுத்துட்டு சொல்லுமா.
ஏகப்பட்ட செலவுக்கு வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும், ஏகப்பட்ட செலவுக்குது. இல்லை அக்கௌண்ட்லயாவது போட்டு விடு சொல்லு.
சிலிண்டரு நியாயமா அதெல்லாம்
மாரியம்மா எனக்கு எப்பனா கூலி கொடுக்கட்டும். நாடகம் முடிஞ்ச உடனே நாட்டாமக்காரன்னு சொல்லி அம்பாகத்தை கொடுக்க ஏற்பாடு பண்ணு.
5 மணிக்கெல்லாம் கொடுத்துருவாங்கடா பாவி. என் முகத்தையே முழிக்காதடா பாவி. அப்படிங்கிற பாரு, துண்டு புட்டு தூள மாட்டேங்க, எதிர் விட்டு போட மாட்டோம்.
எதிர்விட்டு மோளம் ஏற்று போய் அடிச்சு கீச்சிருங்க.
டே போடா உள்ள பாவி, நல்லவன புண்ணியவன நல்ல பையன்டா.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
டே ராஜா.
உன்ன மாதிரி நல்ல உலகமெல்லாம் தேட கூட கிடைக்காதுடா.
ஏங்க யார் நானு சொல்றவனுக்கு அருள் நாள் கேட்கறவனுக்கு புத்தி வேணா.
அந்த அளவுக்கு சூப்பர் ஆளு. நல்லா அந்த குடும்பத்தை பிரிச்சு விட்ட. யாருக்கு?
என் மொண்டாட்டி நகை வாங்க நான் கட்டின தாலி அத்தனை அப்படின்னு சொன்னேன். உன் மொண்டாட்டி அடிச்சு தத்து என்ன?
ஏண்டா நீ சொல்ல சொல்ல எனக்கு கோவம் வந்துச்சே.
ஏன் கோவம் வருது?
ஏன்
ஏன் கோவம் வருது? எதிர் வீட்டுக்காரன் பிரியாணி சாப்பிடாட்டு நம்ம வீட்டுல இருக்கிற கஞ்சி எடுத்து போய் கீழே ஊத்திட்டு எதிர் வீட்டுக்காரன் வாயை பார்த்துருந்தா நம்ம வயிறு ரொம்ப அறிவு இருக்கணும்.
அது எப்படி ரொம்ப ஆ
அடுத்த 1000 சொல்லுவான்.
கோவத்தில் அடிச்சு போட்டா போயிட்டா.
கோவம் வந்தா குடும்பம் கெட்டு தான் போவோம்.
ஆனா சூப்பர்ரா நீ. கணக்கு பிள்ளை, அது நம்ம வாஸ்தவம் தான்.
இல்லைன்னா கணக்கு பிள்ளையா இருக்க முடியுமா? உன்னா கூட
கணக்கு பிள்ளை, கிராம மக்கள் மொத்த பேரும் போனாங்க.
ம் ம் கலங்க மாட்டே நீ.
அப்போ நான் வருத்தப்படல. என் மனைவி போயிட்டா. ஆனா நீ இருக்கிற எனக்கு கூட.
இப்ப கூட நான் உன்னை தான் நம்புறேன்.
நீ எனக்கு தெய்வம் சாமி, தெய்வம்.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் என்ன நீ நம்புறியா? கூடி சீக்கிரம் நான் எட்டு போய் சேர்த்துடுறேன்.
எங்க ஏற்கனவே சேர்த்துடுறேன், குடும்பத்தை பிரிச்சு வச்சிட்ட.
அட எப்பவுமே என்ன சந்தேகமா தான் பாப்பீங்களா? அட எப்பவுமே என்ன சந்தேகத்திலே பாருங்க.
ஆ எனக்கு தேவை அறுவடை முடியணும்.
இப்ப என்ன அறுவடை முடியும் அவ்வளவுதானே? ஐயா உலகத்துல மனித சக்தியால முடியாது, தெய்வத்தால முடியும்.
ஆமா,
தெய்வத்தால முடியாது, முடியும்.
யாராலையும் முடியாது.
எப்படி மந்திரமா?
மந்திர சக்தியால முடியும். மந்திர தந்திரம் உனக்கு தெரியாத உனக்கு?
நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லப்பா.
இப்ப ஒரு தளிச்சு முள்ள இறந்து போகுதுன்னு வச்சுக்கோ, அது எட்டு போய் கொளுத்துவாங்களா பதிப்பாங்களா?
ஆ என்னடா கேள்வி, தளிச்சு பண்ணி முதல்ல கொளுத்துருவாங்க.
கொளுத்துருவாங்க.
ஆ வச்சுட்டாக்கா
தப்பி தெரியாது எதுவுமே பச்சிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் பத்தி யாருக்கு தெரியாது சுடுகாட்டுக்கு போய் அந்த மண்டை ஓடு எடுத்துட்டு வருவாங்க.
ஏன் எதுக்கு?
அந்த மண்டை ஓட்டுலயே மை தயாரிப்பாங்க.
மண்டை ஓட்டல மையா. ஆ ஆ ஆ
ஆமா, நீ சும்மா தான் நின்னுன்னு இருப்ப. அந்த மைய தந்து லேசாவும் தலையில தடவுனா போதும், லாரி வந்துக்கிட்டே இருக்கும். குடுக்குன்னு ஓடி போய் மாட்டிக்கிட்டு சாப்பிடானா மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
ஏ என்ன சொல்றா?
ஆமாங்க.
அந்த மைக்கு அவ்வளவு மகிமையா?
ஆ என்ன?
கணக்கு பிள்ளை, அதே மைய கொண்டு வந்து நீ சும்மா தான் நிற்ப.
ஆ ஆமா வந்துனே இருக்கும்.
லேசா வந்து அதில் தடவிட்டு லாரி வேகமாக வந்து இருக்கும்.
போய் மாட்டி சாப்பிடானுவேன்.
குடுக்குடுன்னு ஓடி போய் குறுக்கு வீவேன்.
வீழ்வ
உடனே டிரைவர் பிரேக் வச்சு நிறுத்திடுவாரு.
உனக்கு பிரேக் அடிச்சு இருக்கிற வரைக்கும் நீ ஏற்றி சாவச்சுட்டு போறா.
ஏங்க எந்த துளாராசி மாதிரி வேலை செய்யாது.
ஐயா அது மேசராசிரா அப்படியா சொல்ற?
ஏந்திக்கினே போய் டயர்ல மாட்டிக்கிடா பாய். ஆ மேல் மலையாளத்துல மந்திரவாதிக்கிறாருங்க.
சரி. ஆ
அவர்கிட்ட போய் மந்திரத்தை கத்துன்னு வந்து ஜமீன்ல உட்காந்து இப்படி அறுவிட முடியும்னா அறுவிட முடியும்.
முடியும்.
ஆடாதவனை ஆட வைக்கலாம், பாடாதவனை பாட வைக்கலாம், கூடாதவங்களை கூட்டி வைக்கலாம், சேராதவங்களை சேர்த்து வைக்கலாங்க.
ஆ பாட வைக்கலாம். இன்னும் அந்த ஒரு வாரத்தை செய்யாதுங்கிற நம்ம அப்படி சொல்ற.
ஆமா இரு,
சரி போல போலாம்.
ஏண்டா?
மேல் மலையாளம் போறதுன்னு ஆகி போச்சு.
ஆமா ஆமா.
வழிகாட்டுறது நான் தானே. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா 1000 வேலை நிலத்தை யாராண்ட ஒப்படைப்பேன்?
பா, நல்ல வேலை நான் பொறுத்துறேன்.
ஆ ஆமா.
நானும் போக முடியாது, எனக்கு வழி தெரியாது.
உன்னை இங்கே விட்டுட்டு போலான்னு பார்த்தாலும் உனக்கு இங்கே வேலை இல்லை.
ஆ
சரி பரவாயில்ல. இந்த 1000 நிலத்தை யாரால ஒப்படைக்கலாம்?
உன் மனைவி என்ன தான்?
டேய் டேய், மனுஷனாடா நீங்களா?
என்ன ஏங்க
இல்லை மனுஷனாடு கேட்குறேன். இப்போ அடி அடிச்சு நாட்டு பக்கமாக வராது அடிச்சு துரத்திட்டேன். அவகிட்ட போய் மறுப்பு கூப்பிடணும் நியாயமா?
ஆம்பி ஆச்சாரி அருவாப்பட்ட காயமும் ஒண்ணுன்னுவாங்க.
அதனால ஆ
பெண்களுக்கெல்லாம் இளைஞ மனசுங்க. நீங்க அடிச்சது அம்மா எப்போ மறந்துட்டு இருப்பாங்க. நீ ஒன்னா கூப்பிடு, உடனே பிச்சுக்கின்னு வருது பாரு.
அப்படியா? வாங்கலாம் இரு.
கண்ணே மரியாகி
பார்த்த ஞாபகம் இல்லையோ தலைவனாய்
எங்க அது?
அம்மா குமுறுவாங்க ஆடிக்கிறா பாரா.
பார்த்த ஞாபகமே ஐயோ
எக்கோ எக்கோ.
ஐயோ ஐயோ
நானே பண்ணாடி உனக்கு, நானே பண்ணாடி
ஏய் ஏய் ஏய்
மருதேவி சொல்றது கேள்வி
இட்டு போடுவேன், உடிச்சு போடுவேன் அப்படியே.
மருதேவி.
ஏய், என்ன மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாதிரி அலையிற? ஓ, நாங்க புடிச்சுக்கோ, இல்ல என்ன புடிச்சுக்கோ. நாங்க ரெண்டு பேரும் லைட் ஆபரேட்டர் புடிச்சுக்கோ.
ஆ வேணாம், கரண்ட் வைப்பான்டா, கரண்ட் வைப்பான் அவன்.
அவன் தூங்கி கிடக்குறான்டி அம்மா.
என்னங்க நீங்க என்ன சொல்லுது?
ஆ ஏன்டி வாணாண்டி சொல் பேச்சு கேள்றி, வேணா சொல் பேச்சு கேள்றி.
நான் சொல்றேன். அறு தாலியா தாலி யாரு? ஆஹா அறு தாலியா, ஆஹா தாலி யாரு?
ஏய் குடும்பம் கட்டு முடியே உன கேள்வி.
தாலி வேண்டாம் வேண்டாம்.
நான் ரெடிமா, பட்டு நடத்துறேம்மா, பட்டு நடத்துறேம்மா.
ஏய் யாரா வா.
எனக்கு சைடெல்லாம் தேவையில்ல, குண்டு நானே போய் மட்டும் அறுத்துறேன்.
குண்டு உள்ள உட்காந்து பாரு.
அது பெரிய குண்டு, அறக்க முடியாது. பட்டு நடத்துறேம்மா.
டேய் டேய் தாலி அறுத்த பையா, தாலி அறுத்த பையா.
ஏ ஆமா ஆமா, தாலி அறுத்த பையனா?
எப்படி
வேற என்ன?
தாலி இறக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் நான்.
எப்படிப்பா
ஆமாம்மா, எங்க ஊர் பிருதூர்ல வந்து ரமேஷ் வீடு எங்க கேட்டா யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
தாலி அறுத்த பையன் வீடு எங்க இருக்காது, பஸ் ஸ்டாண்டு பின்னாடி அவன் வீடு தான் வாங்க.
வேற பெருமையா சொல்றேன்.
இது வரைக்கும் எத்தி தானே எடுத்துக்கிற இது அர்த்தாக்கா?
99 தாலி அறுத்துக்கிறேன். இது அறுத்தா 100
டேய் யார்
ஐயோ என்ன
10 சவரம் தேரும் பழுக்குது.
அவன்? அது நாங்க அர்த்தத்தாள்டா போடா பையா.
யார் கட்டாலும் பட்டுன்னு அறுத்துருவோம் நான்.
தாலி அறுத்த பையா. அழ வேண்டாம் கண்ணி.
பேக் பேக் தூக்குமா, பேக் தூக்கு, எல்லாம் தூக்கு. போதும் போதும், லைட்டுக்கா போதும்.
எனக்கு யார் இருக்கிறார்களா? தாலி யார் இருக்கிறார்கள்? தாலி கட்டிய மனைவி என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா?
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால், தாலி கட்டிய மனைவி என்று பார்க்காமல் சாட்டை கொண்டு என்னை வாட்டி வதைத்து விட்டீர்களே கோபால் கோபால்.
யார் கோபால?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் roja nadaga mandram ஆசிரியர். எங்க தந்து அடிக்கிற பேர் பாட்டு மாத்து தேவை.
எனக்கு யார் இருக்கு?
ஆமா கோபால், என்ன பாபா சவுண்ட் வச்சுக்கிறீங்களா?
என்னடா கம்முதானா?
தலையெடுத்த தலையெடுத்த தலையெடுத்த
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கே தெரியவில்லை ஆண்டாள்.
பாப்பா பட்ட கால் பெருமா.
கேளு கோபால்.
அழாதடா கம்முடா டேய்.
என்னங்க கணக்கு பிள்ளை உரைத்த வார்த்தையை பார்த்தீர்கள்?
ஆ ஆஹா
சம்சா வாங்க சொன்ன ஓட்ட விட வாங்காதீங்க, சாப்பிடும் போது சத்தம் வராது மாமா.
என்னங்க கணக்கு பிள்ளை உரைத்த,
ஏ ஆபரேட்டரு, இன்ஜினுக்கு டீசல் காலி ஆகுதுரா, ஊத்துறா.
எனக்கு கணக்கு பிள்ளை உரைத்த வார்த்தையை பார்த்தீங்களா?
ஜனகணமனகதி நாய ஜெய பாரத பார்கவி தாத்தா ஜெய் ஹிந்த். Your attention please. வச்சிருமா பணம்.
என்னங்க இனிமேல் அடிக்க மாட்டீங்களா?
ஆ அடிக்க மாட்டேன். ஆகட்டும். யாரு கட்டு போ.
என்னடா யாரு நானு?
என்ன வரப்போக்கு? ஏ புள்ளையா வர, ஏ அம்பாக்கு, ஏ ஆலமரம், நான் யாரு?
ஆ அடங்க. ஆ
நான் யாருடைய மனைவி? நான் ஜமீன்தாருடைய மனைவி. பார்த்தா நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு வச்சு ஒண்ணு சேர்ந்துட்டு பார்த்தியா? பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இனி எங்களை யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாது.
முடியாது.
ஆமா.
பெரியவங்களா பழமொழி சொன்னாங்க, அனுபவிக்காத சொல்லிக்கிறாங்கன்னு நினைச்சேன்.
ஏன்னா என்ன?
எல்லாம் அனுபவிச்சு தான் சொல்லிக்கிறாங்க. அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தனை கூட பிடிக்குமா, ஏழ்மைக்கு வாழ் வந்தா இரவான்லாம் பணியாரமா. நம்ம கிட்ட வசதி இருக்கிற காரணத்துக்காக இல்லாத பட்டணம் பார்த்து அம்போக்கு ஆல மரம், புறம்போக்கு புளிய மரம், அன்னாடம் காட்சி அப்படின்னு கேவலமா பேசக்கூடாது. வாழ்க்கைன்றது ஒரு லப்பர் பந்து மாதிரி, எடுத்து செவுத்துல அடிச்சுனா ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும். ஏற்கனவே ஆத்தா வீட்டுக்கு போகும்போது வானாமான்னு என்னை பார்த்து ஏற்கிற ஓரத்தில் வீடு கட்டி விட்டுக்கு புறம்போக்கு பையன் வச்சேன் உன் குடும்பத்தில் வச்சு இன்னார் வரலும் குமுறல் வாங்கிக்கினு அம்மம்மா.
தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தான். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
ஏ போச்சு.
கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாயல் உள்ள நாடு. அது சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிரிந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் 3 தம்பிகளை உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே. ராம நாடகத்தில் 3 தம்பிகளை உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே. இது நாடகமா, இது நாடகமா, அது நாடகமா, இது நாடகமா? நான் காணும் வேஷங்கள் கொஞ்சமல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தார்.
நான் சிவாஜியா இருக்கிறதும் நம்பியாரா இருக்கிறதும் உங்க கையில் தான் இருக்குது.
ஐயோ,
மறுபடியும் சிங்கத்தை சீண்டி பாக்குறியா?
நான் சிவாஜி 2. ஆமா.
சரிதான்.
ஏய், பிரிந்தவர் இருவருமா கொண்டு சேர்ந்துட்டா?
ஓ, கணவன் மனைவி ஒன்னா சேர்த்துக்கலாம்.
ஆமா,
ஆம்னா முன்னாடி ஒத்துமையா இருந்தா என் கட்டுக்கு ஆகாது.
நீ கூட.
ஆமா,
ஏ, ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும்டா, வாழ வைக்கணும்.
எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் வாழ வைக்க முடியும். எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் பிரிக்க முடியாது.
ஏய்யா,
குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்குன்னா 4 கோர்ஸ் முடிச்சுக்கிறேன் நான்.
என்ன முட்டை கோசப்பா?
என்ன கோசு?
முட்டை கோர்ஸ் இல்லைம்மா, 4 கோர்ஸ்.
கோட்ஸ் எங்க போய் படிச்ச?
ஆமா, சத்தியலோகம்.
ஐயோ அம்மா இருந்துரு.
பிரம்மதேவன் மகன் நாரதர் இருக்கிறாரே, அவர் இடத்துல சென்று கலகத்தை கற்றுக்கொண்டேன்.
இப்ப அவருக்கு கலகம்,
நாரதருக்கு கலகம் இல்லாத ஆகி போச்சு. இப்போ ஒவ்வொரு நாளைக்கு எனக்கே கலகம் இல்லை.
உனக்கே கலகம் இல்லையா?
ஊருக்கு 4 நாரதர் இருக்கிறான், அவன் கலகம் பண்ணி விட்டு வந்துடும், வெட்டி மாட்டிறாங்க.
நம்ம கிராமத்துல அப்படிலாம் இல்லை, அமைதியா பாக்குறாங்க.
என்னுடைய கலகத்தை நான் இங்க வைக்க மாட்டேன்.
ஆமா ஆமா.
தொட்டால் பீ மலரும்,
வராம
தொடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா மகன் தான்.
என்னங்க என்னை அடுத்த காரணம் சொல்லுங்க.
காரணம் இருக்கிறது. இப்போது நான் அயல்நாடு சென்று வரப்போகிறேன்.
அப்படிங்க
ரெண்டு வருவாரில்ல
ஆமா,
ஜமீனை சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆகட்டுங்க.
இவ்வளவுதான் வந்துடுறேன்.
போயிட்டு சீக்கிரம் வாங்க. Bye tata bye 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 bye.
tata, bye bye, see you, I I வந்தா போ, ஆய் தா.
வழி நேரா போகுது போ.
ஏய், அவ எனக்கு போடாட்டா உனக்கு போடாட்டா
தாலி கட்டணும் பேக்கு பராக்கு பார்த்தா சும்மாக்காரன் தான் காட்டுவான்.
காட்டுவீங்கடா.
ஆ ஆ நீ காட்ட வேண்டியதானே?
அம்மா டாட்டாவை காட்டுவீங்க, முடிஞ்சா டோட்டாவை வைப்பீங்க. அடப்புல புறப்பட தேதி முடிவாச்சு.
ஆ ஆமாங்க.
போக வேண்டாம், புறப்படு புறப்படு போலாம்.
ஆ மேல் மலையாளம் போனா இந்த ராஜ உடையில போகக்கூடாது.
ஏன்பா
பரதேச கோலத்தில் போனோம், அப்பதான் மந்திரத்தை கற்றுக் கொடுப்பாரு.
ஏன் எதுக்கு இப்படி போனா என்ன?
ஆ உங்க வசதி இருக்குது, உனக்கு ஏன் மந்திரத்தை கற்றுக் கொடுக்குன்னு கேட்பாரு.
அதெல்லாம் பந்து கொளுத்துற போகணும். சரி
ஆமா, இங்கிருந்து போனவன மந்திரவாதி உன் பேரு என்னன்னு கேட்பாரு.
கேப்பாரு.
உன் பேரு என்ன?
சந்திரசேகர் ஜமீன்.
நாட்டில் நல்லவன்லாம் சாகுறான், உனக்கு வரலையே சாவு.
ஏன்டா
எப்படி தான் நீ ஜமீன்தாரானே?
நான் எங்கடா ஆனேன்?
ஆ ஆக்கி விட்டாங்க உன்னை.
தொட்டாந்து போட நீங்க போட்டேன், முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
நான் பதவி கொடுத்துட்டீங்க.
பரதேச கோலத்தில் போறீ, அங்கே போய் சந்திரசேகர் ஜமீன் சொல்லலாமா? ஆஹா, அதனால முதல்ல பேரை மாத்தணும்.
அப்புறம் என்ன பண்ணோம்? எப்படி?
உன் பேர் கோயிச்சாமி, என் பேர் கஞ்சாமி.
என் பேர் கஞ்சாமி, உன் பேர் கோவிந்தசாமி.
ஏய், உன் பேர் கோயிச்சாமி, என் பேர் கஞ்சாமியா?
கஞ்சாமி கோவிந்தசாமி கோவிந்தசாமி கஞ்சாமி கஞ்சாமி கோவிந்தசாமி.
ஐயோ, நீ கோயப்பிடுறா. வா வா, வரப்பத்திக்கினே போலாம்.
அப்பா போலாம் போ.
வா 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 வா.